Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Chennai மாநகராட்சி ரிப்பன் மாளிகையில் நேற்று சுதந்திர தின விழா நடந்தது. மாநகராட்சி Mayor Priya தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து மாநகராட்சி பள்ளி மாணவ மாணவியர் கலை நிகழ்ச்சிகள் நடந்தன. விழா நடந்து கொண்டிருக்கும் போதே முதல்வர் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என கூறிவிட்டு கிளம்பினார். முதல்வர் முகாம் அலுவலகத்திற்கு சென்றார். அங்கு தூய்மை பணியாளர்கள் முதல்வரை சந்திக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்றார். இதனால் பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு ஒத்திவைக்கப்பட்டது. 1.5 மணி நேரத்திற்கு பின் Mayor Priya ரிப்பன் மாளிகை வந்தார். மீண்டும் சுதந்திர தின விழா துவங்கியது. அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை வழங்கி கௌரவித்தார். தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற மாணவ மாணவியருக்கும் பாராட்டு சான்றிதழ் மற்றும் பரிசு வழங்கப்பட்டது. விழா பாதியில் நிறுத்தப்பட்டதால் 1.5 மணி நேரத்திற்கு மேலாக பள்ளி மாணவர்கள், அரசு அதிகாரிகள் மேயர் வருகைக்காக காத்திருந்தனர். சுதந்திர தின விழாவை சாதாரண நிகழ்ச்சி போல் மேயர் நடத்தியது அனைத்து தரப்பினரிடமும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோல கடந்த ஆண்டு அவர் குடியரசு தின விழாவில் Mayor Priya மொபைல் போனில் பேசியபடி சான்றிதழ்களை வழங்கியது சர்ச்சை ஏற்படுத்தியது குறிப்பிடத்தக்கது.